ஜெயிப்பது கடினம், வெற்றி பெறுவது கடினம். பணத்தை விட உயர்ந்தது நேரம். உண்மையிலேயே சொல்லணும் அப்படின்னா உங்ககிட்ட இருக்கிற பணத்தை விட உயர்ந்தது எதுன்னு கேட்டால் உங்கள் நேரம் தான். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நேரத்தை வந்து கரெக்டாக உபயோகப்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் எல்லா விதத்துலையும் ஜெயிக்கலாம். நேரத்தை மிஸ் பண்ணிட்டு நீங்கள் எதையுமே ஜெயிக்க முடியாது. நீங்கள் காலையில் நேரத்தில் எந்திரிச்சு தியானம் செய்யக்கூடியவங்களா இருந்தீங்கன்னு வச்சுங்க, தியானத்தை செஞ்சு முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த நாள் ஒரு நாள் எக்ஸ்ட்ரா கிடைச்ச மாதிரி இருக்கும். இல்லைன்னா ரெகுலராக தியானம் பண்ணிருக்கவங்களுக்கு தியானத்தை தனியாக செய்யாமல் விட்டாங்க அப்படின்னா அன்றைக்கி ஏதோ ஒரு விஷயத்தை இழந்த மாதிரியே வந்து உறுத்திக்கிட்டே இருக்கும். அப்படி உறுத்தும் போது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ எவ்வளோக்கு எவ்வளோ அந்த நேரத்தில் செஞ்சு முடிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு காலை 5 மணிக்கு இல்லை 4 மணிக்கு எழுந்திரிக்கிறாங்க இல்லையா, அப்படி எந்திரிக்கக்கூடியவங்க வந்து பார்த்திங்கன்னா அன்றைய நாளில் அவங்க பெறக்கூடிய மதிப்புமிக்க ஒரு நாள் எக்ஸ்ட்ரா கிடைக்கிற மாதிரி கிடைக்கும். காலை நேரத்தில் எழுந்திரிச்சு நிறைய பிஸ்னஸ் மேன்லாம் பார்த்திங்கன்னா காலை நேரத்தில் எழுந்திரிச்சு தான் வேலை செய்வாங்க. 3 மணிக்கு எழுந்திரிச்சு வேலை செய்ய ஆரம்பிச்சாங்கன்னா ஒரு 6 மணிக்குள்ளே தனக்கு தேவையான வேலையை முடிச்சிருவாங்க. இப்படி முடிக்கும்போது அவங்க மிகப்பெரிய லெவலில் வாழ்க்கையில் வெற்றி அடையக்கூடிய வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்களுடைய வேலையெல்லாம் பார்த்திங்கன்னா நார்மலாக இருக்கிற மாதிரி இருக்கும். மற்றவங்களுக்கு பார்க்கறதுக்கு அவங்க வேலையை செய்யாத மாதிரி தெரியும். அப்படி வேலை செய்யாத மாதிரி தன்னுடைய வாழ்க்கையில் வேலையை முடிக்கக்கூடியது எதுன்னா நேரத்தில் எந்திரிக்கிறது மட்டும்தான். அதிகாலை எந்திரிக்கிற பழக்கம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தோட சக்தியை நீங்கள் வந்து அதிகமாக ஈர்க்கக்கூடிய வேலையை நீங்கள் செஞ்சுக்குவீங்க. எவ்வளோக்கு எவ்வளோ அதிகாலை எந்திரிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இந்த பிரபஞ்ச சக்தி உங்களுக்கு கிடைக்கும் போது நீங்கள் வெற்றி பெறுவதுங்கிறது கண்டிப்பாக வந்து தடுத்து நிறுத்த முடியாது. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து வெற்றியை பெற முடியும். அப்படி பெறக்கூடிய ஒரு தன்மை தான் நீங்கள் அதிகாலையில் எந்திரிக்கக்கூடிய விஷயத்தில் இருக்குது. நேரத்தை சரியான முறையில் பயன்படுத்துறீங்க அப்படின்னா உங்களுடைய ஆன்மீக தன்மைங்கிறது மிக பிரம்மாண்டமானதாக இருக்கும். குறிப்பிட்ட வயசு வரைக்கும் நீங்கள் வந்து சக்தி நிலைப்பாடு எடுத்துக்க முடியும். இப்போது 16 வயசுக்குள்ளே ஒரு மனிதன் ஞானம் அடைஞ்சிட்டார் அப்படின்னா தன்னுடைய வாழ்க்கையில் தன் குடும்பத்துக்கு அடுத்தடுத்து போகும்போது எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத அவங்களால தெரிஞ்சுக்க முடியும். அப்போ தெரிஞ்சு அவங்க வந்து வாழ்க்கையில் உயர்ந்து போவாங்க. அப்போ ஞானம் பெறுறதுங்கிறது ஒரு விஷயத்தில் தெளிவு. அப்போ ஆன்மீகத்தில் இந்த ஆத்மாவை உணரக்கூடிய தன்மை அப்படிங்கிறது 16 வயசுக்குள்ள ரொம்ப மிக பிரம்மாண்டமாக வேகமாக கிடைக்கும். அப்போ 16 வயசுக்குள்ள தான் பண்ணிக்கணுமா, ஒரு சன்னியாசியாக இருந்தால் செய்யணுமா, வேற யாரும் செய்ய முடியாதா அப்படின்னு கேட்டால் சம்சாரியாக இருந்தாலும் செயல்படலாம். நீங்கள் குடும்பத்தில் எப்படி இருந்தாலும் வந்து உங்கள் ஆன்மீக தன்மையை மேம்படுத்தி நீங்கள் உயர்ந்து போக முடியும். அப்படி உயர்ந்து போகிறதுக்கு உபயோகப்படக்கூடியது எதுன்னா காலத்தையே பயிர் செய். சின்ன வயசில் படிக்கிறது மட்டும் தான் இங்கே முக்கியம் நம்ம நினைப்போம். ஆனால் படிக்கிறதையும் தாண்டி நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அடுத்த நிலையில் உயர்றீங்க பார்த்தீங்களா, அதில் எந்த கல்வி உங்களுக்கு உபயோகமானது, எந்த கல்வி உங்களுக்கு உபயோகமானது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும். ஒரு மருத்துவ கல்வியை ஒருத்தர் படிக்கிறாங்க அப்படின்னா அந்த மருத்துவ கல்வி ஏன் படிக்கிறாங்கங்கிற விஷயம் அவங்களுக்கு தெரியாமல் இருந்தால் கூட அந்த கல்வி படிச்சாலும் பிரயோஜனம் வந்து இருக்காது. நீங்கள் எதை படிக்கிறீங்களோ எதை வந்து அந்த படிப்புக்கான அர்த்தம் என்ன உங்களுக்கு தெரியும். இப்போ உதாரணத்துக்கு Acupuncture வைத்தியம் நான் படிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நிறைய பேர்த்துக்கு வந்து வாகனத்தில் போகும்போது ஏதாவது ஒரு ஆபத்து யாருக்காவது இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு உதவி செய்ய முடியும். ஒரு வயசான பாட்டியம்மா வந்து ஒரு தடவை மயக்கம் போட்டு விழுகிற சூழ்நிலை இருந்தாங்க. அப்போ அந்த Acupuncture கல்விங்கிறது வந்து கையில் ஒரு பேனா இருந்துச்சு. அந்த பேனா வச்சு அவங்களுடைய K1 பாயிண்டில் ப்ரெஷர் பண்ணி விட்ட உடனேவும் அந்த அம்மா மயக்கத்தை வந்து முடிச்சுக்கிட்டாங்க. அதுக்கடுத்து அடுத்த ஸ்டேஜுக்கு அவங்க அவங்க சொந்தக்காரங்க வந்து ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறாங்க, கூப்பிட்டு போயிட்டு போகிறாங்க. இன்னொருத்தர் ஒரு குழந்தையை கூப்பிட்டு வந்தார். அவர் ஒரு மகா குடிகாரர், குடிச்சு போட்டு நடு ரோட்டில் படுத்து வந்துட்டார். இன்னொரு குடிகாரர் அவர் எழுப்புறதுக்காக வந்திருந்தார். அவர் என்ன பண்ணாருன்னா, நான் பார்த்துட்டு குழந்தை வேறு அழுதுட்டு நீங்கள் போட்டு போய் ப்ரெஷர்லாம் கொடுத்துருக்கேன், வேமா என்னை தள்ளி விட்டு, சார் நீங்கள் கொஞ்சம் தள்ளிக்கங்க, இப்படி இருப்பா பார்த்தா ரெண்டு கையை பிடிச்சி நெஞ்சு மேலே காலை வச்சு இப்படி தூக்கணும் அப்படிங்கிற மாதிரி பண்ணான். ஏப்பா சாமி ஏன் அப்படி பண்ணுற அப்படின்னு சத்தம் போட்டு அப்புறமா அவர் ப்ரெஷருக்கு K1 அதுக்கப்புறம் H7 point இதெல்லாம் ப்ரெஷர் கொடுத்தவொடனேவும் அவர் என்ன பண்ணார், அந்த குடிக்கிற தன்மையிலிருந்து வெளியே வந்து அவருடைய வாழ்க்கை அடுத்த குழந்தையை கூப்பிட்டு போகிற மாதிரி போச்சு. இந்த இது வரும் இல்லையா வலிப்பு நோய், இந்த வலிப்பு நோய் வரும்போதெல்லாம் ரொம்ப பேர் இரும்பெல்லாம் கொடுத்து பிடிச்சி இது பண்ணுவாங்கல்ல. அந்த வலிப்பு நோய் வரும்போது நீங்கள் வந்து K1 point pressure பண்ணி, அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மூக்கு நுனியில் ஒரு Acupuncture புள்ளி இருக்குது, அந்த புள்ளியை ப்ரெஷர் பண்ணி அவங்களுடைய தன்மைக்கு அது தன்மை முதுகில் தட்டி கொடுத்தெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து வலிப்புலேருந்து வெளியே வந்து வந்துடுவாங்க. இப்படி நம்ம படிக்கக்கூடிய கல்வி எதற்காக பயன்படுது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கும் போது நமக்காக மட்டும் இல்லை, இந்த சமுதாயத்துக்கு சேர்த்து பயன்படுற மாதிரி பயன்படும் போது காலத்தே நீங்கள் படிக்கக்கூடிய விஷயம் உங்களுக்கு சரியான முறையில் வந்து சேரும். நீங்கள் பெறக்கூடிய அந்த ஞானம்ங்கிறது உங்களை உயர்ந்த ஸ்தானத்துக்கு கூப்பிட்டு போகும். அப்படி போகணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா எதையாக இருந்தாலும் அந்த நேரத்தில் செய்கிறது தான் உங்களுக்கு சிறப்பு. உங்களை சுற்றி ஒரு சூழ்நிலை, ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை, மோசமான ஒரு நேரம் உங்களை சுற்றி வந்து அடிச்சுக்கிட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் எங்கேயோ வந்து உங்களை உயர்த்துவதற்கான வேலையை செய்யணும்னு அர்த்தம். அதனால தான் என்ன பண்ணுது, இந்த இறைத்தன்மை மூலமாக பிரபஞ்சத்தின் மூலமாக உங்களை அடித்து நொறுக்கி என்ன பண்ணுது, எப்படியாவது இருந்து தப்பிச்சு போகிறதுக்கான வேலையை திறமையை வளர்த்துக்கோ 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 வளர்த்துக்கோன்னு துரத்துதுன்னு அர்த்தம். அப்போ துரத்துதே நம்ம இப்படியே இருக்கிறோமே இப்படியே இருக்கிறோமே நினைக்கிறத விட நம்ம இப்படியே இருக்கிறதுனால தான் அது துரத்துது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்ன பண்ணிடுவீங்க, அந்த நேரத்தை பயன்படுத்தி ஜெயிச்சிருவீங்க. அப்போது 16 வயசுக்கு மேலே ஞானம் வர முடியாதா? இல்லறம் கடந்து துறவரம் சொன்னாங்க. இல்லறம் கடந்து துறவரம். அப்போது இல்லறத்தை கடந்து துறவரம் போது உங்களுடைய இல்வாழ்க்கையில் இருக்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் உணர உணர அதில் இருக்கக்கூடிய தெளிவோடு சேர்த்து இறைத்தன்மையும் சேர்த்து பயணம் பண்ணீங்க அப்படின்னா என்ன முடியும், பயணம் அதுவும் காலத்தை பயிர் செய்யலாம். அப்போது ஒரே நேரத்தில் ஒரே இடத்துல ஒரே விழிப்பானில் உட்கார்ந்து தியானம் பண்ணால் ஒரு சக்தி நிலைப்பாடு வந்து கிடைக்கும். அதே மாதிரி ஒரே ஒரு தெய்வத்தை மட்டுமே நினச்சிக்கிட்டு நீங்கள் வந்து தியானம் பண்ணீங்க அப்படின்னா அது ஒரு சக்தி நிலைப்பாடு வந்து கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து கும்பிடக்கூடிய நேரத்தை வந்து மிஸ் பண்ணாமல் எந்த காலத்தில் நீங்கள் செஞ்சீங்களோ, காலை 5 to 6 செஞ்சீங்கன்னா 5 to 6 தொடர்ந்து ஒரு 40 நாள் செஞ்சு அது ஒரு பலன். அதே வந்து மாற்றி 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 செஞ்சீங்கன்னா அது ஒரு பலன். இப்படி வந்து இருக்கும். இப்போ எல்லா இடத்துலையுமே வந்து தியானத்தன்மையோடய இருக்கிற மாதிரி காலத்தை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா எல்லாமே தியானத்தன்மையோடய சேர்ந்து இருக்கிற மாதிரி வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு என்ன இருக்கும், வெற்றி தான் கிடைக்கும். அப்போ அந்த வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும், காலத்தை மிஸ் பண்ணக்கூடாது. பணத்தை இழந்துட்டோம்னா கண்டிப்பாக கிடைச்சிடும். ஒரு 60 வயசு ஆயிடுது, ஒரு வயசான ஒரு ஆணோ அல்ல பெண்ணுக்கோ வந்து வயசானவங்களுக்கு 60 வயசு ஆயிடுன்னு வச்சுக்கோங்க. இப்போ அவங்களால உட்கார கூட முடியாத மாதிரி சில பேர் இருப்பாங்க, காலை மடக்கி உட்கார முடியாத மாதிரி இருப்பாங்க. இப்போ அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டு நீங்கள் தியானம் பண்ணுங்க, தியானம் பண்ணி இறைவனை பாருங்கன்னு சொன்னால் முடியாது இல்லையா? அதுதான் காலத்தையே பயிற்சி. அப்போ சின்ன வயசுலேருந்து தியானம் பண்ணிட்டு வந்தாங்கன்னா ஒரு உடல் அமைப்புங்கிறது 60 வயசுலையும் உட்காந்து தியானம் பண்ணுற மாதிரி அவங்களுக்கு அமைப்பு வந்து இருக்கும். அப்போது அவங்க Yoga ஆசனம் பண்ணுறாங்களா, யோகத்தை பண்ணுறாங்களா? யோகங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆத்மாவும் பரமாத்மாவும் இணையக்கூடிய ஒரு அமைப்புன்னு வச்சுக்கலாம். குருவும் சிஷியனும் இணையக்கூடிய ஒரு அமைப்பு, ஒன்றுக்கொன்று இணைவு ஏற்படக்கூடியது தான் யோகங்கிறது. அப்போ நீங்கள் உங்களுடைய நேரமும் உங்களுடைய காலமும் இந்த பிரபஞ்சத்தோடைய நேரமும் ரெண்டுமே வந்து மேட்சாக இணைஞ்சதுன்னா அது ஒரு யோகம். அந்த யோகத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு அமோக யோகம் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும்.
அப்போ துன்பம் அதிகமாக வருதுங்கிறதுனாலேயேவும் நீங்கள் வந்து கவலைப்பட்டு உட்காந்து கவலையும் நீங்களும் அப்படின்னு இணையாமல், துன்பம் வருவதற்கான காரணம் இதுதான், இதை வெல்றதுக்கான வேலை நான் இதை செய்வேன் அப்படின்னு நீங்கள் செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக என்ன ஆயிடலாம், அதுலேருந்து ஜெயிச்சு நீங்கள் அடுத்த நிலைக்கு நிச்சயமாக வந்து உயர்ந்து போக முடியும். அப்போது நேரம்ங்கிறது ரொம்ப முக்கியம். நேரத்தை மிஸ் பண்ணிட்டு 50 வயசு ஆகி போச்சு, அப்போ போய் அவங்க வந்து அமைதியாக அமைதியான்னு சொன்னால் 100ல் இல்லை 1000ல் சில பேர் 10,000ல் ஒருத்தருக்கு தான் அந்த மாதிரி அமைதியாக இருக்கிற சூழ்நிலை வாய்ப்பே கிடைக்கும். அப்போ எப்போ நீங்கள் வந்து இறைத்தன்மைக்குள்ளே போகணும் அப்படின்னா சிறு வயதிலேயே இறைத்தன்மைக்குள்ளே போகணும். வயதானதுக்கப்புறம் வந்து இறைத்தன்மைக்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. வயசான பாட்டி அவை பாட்டிலாம் கண்ணில் காமிக்கிறாங்க, அவங்க வயசானவங்களான காலை கிழமையில வயசானவங்க காமிக்கிறாங்க, இப்போ பட்டினத்தார் வயசானவங்க காமிக்கிறாங்க அப்படிலாம் நீங்கள் பார்க்கும்போது அவங்க சிறு வயதிலிருந்தே வந்து இறைவன் நினைச்சே வணங்கிட்டு வந்ததுனால தான் அந்த நேரத்தில் என்ன முடியுது, அவங்களால அந்த தன்மைக்கு போக முடியுது. வயசான காலத்தில் என்ன பண்ண முடியாது, கண்டிப்பாக அந்த தன்மைக்கு போகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. இப்போ வயதானவர்கள் தான் இந்த உலகத்தை காக்கவும் செய்வாங்க, வயதானவர்கள் தான் இந்த உலகத்தை அழிக்கிறதுனாலையும் செய்வாங்க. ஒரு அப்பத்தா வந்து ஒரு பேரனை வளர்க்குறாங்க அப்படின்னா இறைத்தன்மை தெரிஞ்சு உலக நடப்பு தெரிஞ்சு வளர்த்தாங்க அப்படின்னா அந்த குழந்தை அந்த பேரன் வந்து வீரனாகவும் பல பேருக்கு உபயோகப்படுறவங்க இருக்கும். அதே அப்பத்தா வந்து பார்த்தீங்கன்னா சிறு வயதிலிருந்து தானே சரியான முறையில் இறைத்தன்மையெல்லாம் உணராமல் வளர்ந்துருந்தாங்க அப்படின்னா அந்த பேரனை வளர்க்கும் போது அடாவடியாக வளர்ப்பாங்க. அப்போ அப்பத்தா அவர்களுடைய வளர்ப்புனால அந்த பேரன் என்ன ஆயிடுவான்னா கொடூரமானவனாக இருந்து உலகத்தில் தெரிய ஆரம்பிச்சிருவான். ஒரு தந்தை வந்து இறைத்தன்மை தன்மையில் இல்லை அப்படின்னா தான் சார்ந்த இறை வழிபாடு, அதுக்கப்புறம் வந்து தன்னுடைய காலத்தை நேரத்தை சரியாக பயன்படுத்தக்கூடிய தன்மையெல்லாம் அவருக்கு இல்லை அப்படின்னா தன் குழந்தையை வந்து ஏற்றி தான் வளர்ப்பார். அவருக்கு அந்த வார்த்தையோட அர்த்தம்லாம் தெரியாமல் குழந்தை பருவத்தில் வந்து சின்ன குழந்தை நல்லா வந்து ஒரு மாதிரி மோசமான வார்த்தை வச்சுருக்கீங்க, லூசு பைத்தியம் அப்படின்லாம் பேசினா தந்தைக்கு வந்து சில சந்தோஷமா இருக்கிற தந்தைகள்லாம் நிறைய இருக்காங்க. அப்போ அந்த சின்ன குழந்தையோட காலம், அந்த காலத்தில் அந்த குழந்தை வந்து சரியான வார்த்தையை பேசி பழகணும். அப்படி பேசி பழகாமல் தவறான வார்த்தையை அந்த குழந்தை உபயோகிக்கிறத வந்து இவங்க ஊக்கப்படுத்தினாங்க அப்படின்னா அந்த ஊக்கப்படுத்துறதுனால பாதிப்பாக போகிறது யார் அப்படின்னு பார்த்தா இவங்களுக்கு வயசாக காயப்படுத்தும், கஷ்டப்படுத்தும், இம்சப்படுத்தும், எல்லாமே பண்ணும். அப்படி பண்ணும்போது எங்கேயும் தப்பிக்கிறது வாய்ப்பு இருக்காது இல்லையா? அடுத்த பாதையாக இருக்கட்டும், குழந்தை வளர்ப்பாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே அந்தந்த காலத்தில் என்ன செய்யணுமோ அதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து வெற்றிங்கிறது உண்டு. நல்ல பணம் கிடைக்குது, நிறைய வந்து நேரம் இருக்குது, அந்த நேரத்தில் புதுசாக ஏதாவது கற்றுக்க முடியும். நீங்கள் கற்றுக்காம குப்பை கடிச்சு படுத்து தூங்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த பணம் செலவழிஞ்சு போயிடும். செலவழிஞ்சு போனதுக்கப்புறம் நேரமும் போயிடும், பணமும் போயிடும். நேரம் போனதுக்கப்புறம் திரும்ப போய் நம்ம ஏதாவது உழைக்க முடியுமான்னு பார்த்தா முடியாது. அப்போது உங்ககிட்ட பணம் இருக்கிறதோட நேரம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, பயன்படுத்தி. உங்களுக்கு வேலையே இல்லை, நேரம் இருக்குதா, நேரம் இருக்கிற நேரத்தில் கற்றுக்குங்க. கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் வரும்போது அந்த கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் வந்து அப்போ வந்து உங்களுக்கு காப்பாற்றும். அப்போது எப்போ எல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போதெல்லாம் அந்த நேரத்தை யார் சரியாக பயன்படுத்துவதற்கான வாய்ப்பை உருவாக்குறாங்களோ அவங்களுக்கு தோல்விங்கிறது நிச்சயமாக வாழ்க்கையில் இருக்கவே இருக்காது. நேரத்தை தவற விட்டவர்களுக்கு வாழ்க்கையில் தோல்வியை தவிர வேறு எதுவுமே இருக்காது. அதை புரிஞ்சுக்கணும். அப்போது நேரங்கிறது பணம் சம்பாதிக்கிறதுக்காக மட்டும் இல்லை, அது படிப்பதற்கு, குழந்தை வளர்ப்புக்கு, இறை வழிபாட்டிற்கு, தெய்வ வழிபாட்டிற்கு, ஞானம் பெறுவதற்கு, தன் நிலையிலிருந்து ஒரு நிலைக்கு மாறுறதுக்கு, தன்னுடைய வாழ்க்கை முறையை அடுத்த நிலைக்கு கொண்டு போகிறதுக்கு, தன் அண்டை வீட்டாருக்கு, எதிர் வீட்டாருக்கு, நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, சொந்தக்காரங்க அத்தனை பேர்த்துக்குமே இந்த நேரம் அப்படிங்கிறது முக்கியமானது.
நம்முடைய நேரத்தை வந்து இறைவன் 100 ஆண்டுகளுக்கு 78 கோடி 84 லட்சம் சரத்தை உள்ளடக்கி அனுப்பிச்சு வச்சிருக்காரு. காலமே இது பொய்யடா, வெறும் காற்றடைத்த பையடாங்கிற மாதிரி அனுப்பிச்சு வச்சிருக்காரு. இந்த 78 கோடி 84 லட்சம் சரத்தை நீங்கள் வந்து எவ்வளோ வேகமாக வேணாலும் விரயம் பண்ணிடலாம். விரயம் பண்ணிட்டீங்க அப்படின்னா சீக்கிரமாக வந்து இந்த உடலை விட்டு உள்ளுக்கக்கூடிய அந்த உயிர் அப்படிங்கிறது காணாமல் போய் இந்த உடல் சவ உடலாக மாறிடும். அப்போது நேரங்கள் எவ்வளோ முக்கியமாக இருக்குது. 78 கோடி 84 லட்சம் சரத்தை 100 ஆண்டுகளுக்கு நீ செலவழித்துக்கலாம். இல்லை அதை வந்து மிச்சப்படுத்தி மிச்சப்படுத்தி 120 ஆண்டுகளும் வாழலாம், அல்லது 150 ஆண்டுகளும் வாழலாம், இல்லை 3000 5000 ஆண்டுகள் கூட வாழ்வதற்கான விஷயத்தை என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் அந்த சரத்தை உபயோகப்படுத்தி வாழ்ந்துக்கலாம். இல்லை அதே சரத்தை வந்து மிக எளிமையாக குறைச்சி நீங்கள் வாழ்ற மாதிரி விரயம் செய்து என்ன பண்ணிடலாம், வேகமாக வாழ்ந்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. இந்த சரம் எதெல்லாம் வீணாகும் அப்படிங்கும்போது, கோவப்படும் போது, டென்ஷன் ஆகும்போது, கவலைப்படும் போது, வருத்தப்படும் போது, துக்கப்படும் போது, துயரப்படும் போது, பயப்படும் போது, படபடப்பாக இருக்கும்போது, ஆத்திரமாக இருக்கும்போது, அடுத்தவர்கள் மீது பொறாமைப்படும் போது, அடுத்தவர்கள் நினைத்து ஏளனமாக பேசும்போது, அடுத்த வளர்ச்சியை கண்டு மன அழுத்தத்தோடு இருந்துக்கிட்டே இருக்கும்போது, இப்படி எல்லாம் செய்யும் போதெல்லாம் வந்து சரம் வந்து அனாவசியமாக விரயமாக தொடங்கும். அடுத்த வாழ்வை கெடுக்கும் போது இதெல்லாம் வந்து சரம் வந்து விரயமாயிட்டே போகும். இப்போ விரயமாயிட்டே போய் சில பேர் 100 ஆண்டுகள் வாழ்றாங்கல்ல, அவங்கெல்லாம் ஏதோ நோயில் படுத்து வாழ்றாங்கல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சரம் விரயமானதுக்கப்புறம் கர்மாவின் பிரபோடு சேர்ந்து சரத்தை விரயம் பண்ணியிருந்தாங்கன்னா இருக்கின்ற சரம் என்ன பண்ணணும்னா மீதி இருக்க ஆண்டுகள் எல்லாம் வந்து படுக்க வச்சு இம்சப்படுத்தி அனுப்பிச்சு விடும். அதுக்கப்புறம் அதிகமாக பேசிக்கொண்டே இருக்கும்போது சரம் வந்து விரயமாகும். ஓடும்போது சரம் விரயமாகும். ரொம்ப தூரம் நடக்கும்போது, அனாவசியமாக நடக்கும்போது சரம் வந்து விரயமாகும். நடக்கும்போது சரம் விரயமாகும், ஓடும்போது சரம் விரயமாகும், பேசும்போது சரம் விரயமாகும், சிகரெட் குடிக்கும்போது சரம் விரயமாகும், தண்ணி அடிக்கும்போது சரம் விரயமாகும், போதைப் பொருட்கள் உபயோகப்படுத்தும் போது சரம் விரயமாகும். இப்படி எதுக்கெல்லாம் உபயோகப்படுத்தணுமோ அந்த இடத்துலலாம் வந்து சரம் வந்து விரயமாக தொடங்கும். இரவெல்லாம் விழித்திருக்கிறதுனால சரம் வந்து விரயமாகும். சரங்கிறது மூச்சு காற்று, நம்முடைய உயிர் காற்று, நம்ம வாழ்வதற்கான பிராண காற்று, சரிங்களா? இப்படி சரமெல்லாம் வந்து விரயமாகிட்டே இருக்கு இந்த காலத்தில் எல்லாத்துலேயுமே. அப்போ இதற்கு தகுந்தாற்போல் ஒரு வேலை மாதிரி விரயம் பண்ணக்கூடிய வேலையை செஞ்சுருந்தீங்கன்னா எதையெல்லாம் தவிர்க்க முடியுமோ அந்த விரயம் பண்ணக்கூடிய விஷயத்தை அதெல்லாம் தவிர்த்துட்டு மீதி கட்டாயமாக நின்றுக்கிட்டு தான் வேலை செய்யணும், ஓடி தான் வேலை செய்யணும், நடந்து தான் வேலை செய்யணும் அப்படிங்கிற சூழ்நிலை உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா அப்போது இந்த சரத்தை வந்து பேலன்ஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், ஏதாவது உணவு வகைகள் எடுத்துக்கிட்டு அல்லது தியான பயிற்சி நன்றாக செய்து கொண்டு உணவையும் எடுத்துக்கொண்டு இருந்தீங்க அப்படின்னா இதுக்கு ஈக்குவலாக பேலன்ஸ் ஆகிட்டு வரும். அப்போ அப்படின்னா சரம் வந்து புதுசாக உற்பத்தி ஆயிருமா? நீங்கள் ஒரு நாலங்க சரத்தை வந்து பேசுறது மூலமாக இழந்துடுறீங்க அப்படின்னா நீங்கள் உணவு எடுத்துக்கிறது மூலமாக என்ன ஆகும், அந்த சரத்துக்கு இணையாக மீதி அடுத்த சரம் வந்து வீணாகாமல் கொஞ்சம் கம்மியாக வெளியே வந்து விடும். உணவின் மூலமாக சரத்தை பாதுகாத்து கம்மியாக வெளியே வர மாதிரி பண்ணும். அதே நேரத்தில் நீங்கள் அமைதியாக உட்காந்து தியானம் பண்ணும்போது அந்த நேரம் வந்து மிக குறைவாக வெளியேறி உங்களுக்கு நீங்கள் வீணாக்கின சரத்தை பேலன்ஸ் பண்ணணும். அப்போ போக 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 நீங்கள் என்ன பண்ணணும், பேச்சையே குறைக்கணும். பேசுகின்ற நேரத்தை குறைத்து வாய் மூடி இருக்க இருக்க சரம் உங்களுக்குள் இருந்து உங்களுக்கு பாதுகாப்பாகவும் பலமாகவும் உங்களை ஆளும் தன்மையுடையதாகவும் இருக்கும். அப்போ யாராவது வந்து காய்ச்சி மூச்சு கத்திக்கிட்டு கண்ட மாதிரி பேசுகிறாங்களா, கண்டிப்பாக வந்து அவங்களுடைய ஆயுட்காலம் என்ன ஆகுது, குறைஞ்சிக்கிட்டே இருக்குதுன்னு அர்த்தம்.
பயங்கரமாக ஆத்திரம், எதுக்கு எடுத்தாலும் ஆத்திரப்படுறாங்க, எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறாங்க, யார் மேலே இருந்தாலும் எரிஞ்சு போயிடுறாங்க. இந்த மாதிரிலாம் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய சலம் என்ன ஆக போகுது? அவங்களுக்கு கொடுத்த இடம் கொடுத்த சலத்தை வந்து அவர்கள் விரயமாக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்களுடைய ஆயுட்காலம் மிக மிக மென்மையாக குறையுது. யாரோ ஒருத்தர் அந்த கண்டமானி கத்துறாங்க, கண்டமானி பேசுகிறாங்க, அடுத்தவங்க வந்து ஏலம் பண்ணிட்டே இருக்கிறாங்க, எதுக்கு எடுத்தாலும் தனக்கு மதிப்பு வர மாட்டேங்குன்னு விட்டு பொறாமப்பட்டே இருக்கிறாங்க, கோச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. எப்பயுமே ஒரு கோபமான சூழ்நிலையே இருந்துக்கிட்டு நைட்லாம் ஒரு விஷயத்துக்கு நான் தூங்க மாட்டேன், 2 மணிக்கு தான் தூங்குவேன், காலைல வந்து 11 மணி 12 மணிக்கு தான் எந்திரிப்பேன், என் இஷ்டம் போல தான் இருப்பேன், கண்ட மணிக்கு நான் சாப்பிடுவேன், கண்ட மணிக்கு இருப்பேன் அப்படின்னு சொல்லி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நோய்த்தன்மை வந்து தீரவும் தீராது. ஒருவேளை நோய்த்தன்மை ஏற்பட்டிருந்தால் அதோட நோய்த்தன்மை ஏற்பட்டுச்சு அப்படின்னா அது வந்து மிக வேகமாக அதிவேகமாக உற்பத்தியாகி என்ன பண்ணும், அவர்களை வாட்டி வதக்கக்கூடிய வேலையை செய்வதற்கான வாய்ப்பு வந்து வர தொடங்கிடும். அப்படி வராமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும், சலத்தை சரியான முறையில் பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு நேரத்தை பயன்படுத்திக்கணும். அப்போ நேரங்கள் முக்கியமாக இருக்காங்க, நேரம் எல்லாருக்குமே முக்கியமாக இருக்குது. அப்போ இறைவனே என்ன பண்ணுறதுல கால நிர்ணயம் இல்லாமல் நமக்கு கொடுத்து அனுப்பலை, காலத்தோடு கொடுத்து அனுப்பிச்சுக்கிறான். இத்தனை ஆண்டுகள் நீ வாழணும், இத்தனை ஆண்டுகள் வாழ்றதுக்கு உனக்கு எவ்வளோ தூரத்துக்கானது கொடுத்துருக்குறேன், இதை மேம்படுத்தி நீ என்ன பண்ணிக்கலாம், பயன்படுத்தி நீ மேலே போய்க்கலாம், அல்லது இது வீணாக்கி விட்டு வர வேண்டிய இடத்துக்கு வந்து சுழற்சியில் மறுபடியும் சுற்றி சுற்றி போகலாம். அதே மாதிரி பிறவியில்லா பெருவாழ்வை பெறுவதற்காக உனக்கு ஒரு வாய்ப்பை வந்து கொடுத்துருக்கிறேன், அதுக்கு தான் முகூர்த்த நேராக வச்சு இறைவனை நினைக்கிறதுக்கான வாய்ப்பு கொடுத்துருக்கிறேன். இந்த நேரத்தை பயன்படுத்தி என்ன பண்ணிக்கலாம், முகூர்த்த நேராக வச்சு இறைவனை தரிசனம் பண்ணி பிறவியில்லா பெருவாழ்வை பெற்றுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா மறுபடியும் சுழற்சியில் வந்து வாழ்ந்துக்கலாம். இதுதான் காலம். அப்போ காலத்தில் எல்லாமே அடங்கியிருக்கா. அதுக்கு தான் இந்த 14 நிமிஷம் ஓடி இந்த வீடியோ தொடர்ந்து பார்த்து யாராவது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு காலத்தோட அருமை புரிஞ்சதுன்னா தயவு செஞ்சு பயன்படுத்திக்கணும், சரிங்களா? ரொம்ப நன்றி. வீடியோ பார்த்த அத்தனை இருக்கும். இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துக்குங்க. மீண்டும் ஒரு பதிவில் நாம் சந்திப்போம். தந்தையே நம, குருவே நம. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.